அன்பார்ந்த நேயர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பரத்ராஜ் பேசுகின்றேன். முந்தைய பதிவிலே ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி நாம் முழுமையாக விளக்கினோம். இப்பொழுது அடுத்த போர் எப்பொழுது என்று நாம் சொல்லியிருந்தோம். அதை உத்தேச தேதியை இப்பொழுது சொல்ல உள்ளோம். அதாவது அடுத்த கிரகநிலைகளை கொண்டு வருகின்ற மாதத்தில் எப்பொழுது போர் கவனம் தேவைன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முதல்ல பார்த்தோம்னா, நம்ம சொன்னதே பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் சூரியன் வரணும். இதுதான் சிம்ம மண்டலம். இந்த சிம்ம மண்டலத்தில் சூரியன் வரும்போது இது ஆவணி மாதம். சூரியன் ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்துல வருது. ஆடி மாசத்தினுடைய உத்தேச தேதின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து நமக்கு கவனம் தேவை. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாசத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, அதாவதுன்னா தமிழ் மாதத்துல ஆவணி மாதத்தினுடைய தமிழ் மாத வருடப்பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா நிகழும் போது சூரியன் சிம்ம மண்டலத்துக்கு போய் உட்கார்ந்துருவார். புரியுதுங்களா? அப்போ இந்த ஆவணி மாசம் வந்து பிறக்கிறது வந்து 17ஆம் தேதி பிறக்குது, ஆகஸ்ட் 17 ஆவணி மாசம். இப்போ சூரியன் ஆகில்ய நட்சத்திரத்திலிருந்து பிரவேசமாக போற நாள் பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல ஆகஸ்ட் 15 உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆகஸ்ட் 15 வந்து சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்துல பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்துல 4வது பாதம் முடியும் தருவாயில் சூரியன் போயிருக்கிறார். அப்போ புதனோட சேர்ந்த சூரியன். இந்த ராசிய சந்திரனுக்கு உண்டான ராசின்னு சொல்லுவாங்க. இந்த ராசிக்கு ஒப்பானது இந்த ராசியில பத்தி சம்பவிக்கிறதுனால நம்ம கவனமா இருக்க வேண்டிய இடங்கள் துறைமுகம், கடல் சார்ந்த இடங்கள்.
இந்த இடம்லாம் கொஞ்சம் கவனமா நம்ம பார்த்துக்கணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த சூரியன் ஆவணி மாசத்துல கேதுவோட சேரும்போது சனி ராகுவோட வக்கரம் பெறுகிறார். இந்த சனி வந்து ராகுவோட சேர்ந்து வக்கரம் பெறுகிறார். போருக்கான கடவுள் சூரியன் நின்ற இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்துல, அதாவது தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் போய் அமர்றார். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆகஸ்ட் 17க்கு மேல நமக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கிரக நிலைகள் சாதகமா இருக்குது. அதாவது ராகு அதிகரித்தார்னா வக்கரம் பெற்ற சனி ராகுவை வந்து அழுத்தி அமுக்கிடுவார். அதோடு இல்லாம நிழல் கிரகத்துக்கு கூட ஒரு ஒளி கிரகம், சூரியன் ஒளி கிரகம், நிழல் கிரகம் கேது. அதனால ஆகஸ்ட் 15 ஆனப்பட்டது கொஞ்சம் நமது அரசாங்கங்கள் எல்லாம் சேர்ந்து பிற எதிரிகளிடமிருந்து கொஞ்சம் பாதுகாத்து கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சர்ச்சைகள்லாம் இருக்கும். ஆகவே பொதுமக்கள்லாம் கூட அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு செய்யுங்க. ரெண்டாவது, நமது பாரத நாடாகப்பட்டது அலெக்சாண்டரே வந்து போர் எடுத்தாலும் நமக்கு வந்து நம்ம பாரதத்தை ஜெயிக்க முடியாதுன்றது நம்ம வரலாற்றுல படிச்சிருக்கோம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அலெக்சாண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிய கண்டத்துல முக்காவாசி இடத்த பிடிச்சிட்டார். நம்மளுடைய பாரத கண்டத்துக்கு வரும்போது ஒரு துருக்கிய மன்னனால் யானை படை கொண்டு தாக்கி அவர் தோல்வி ஒப்புக்கொண்டார் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அந்த மாதிரி மதிநுட்பமான விஷயங்கள் நமது இந்திய இராணுவத்துக்கிட்ட இருக்கு. நம்ம இந்திய இராணுவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மதிநுட்பமான ஆட்கள். அதனால நீங்க எல்லாருமே நமக்கு அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு செய்து நம்முடைய பாரத தேசத்துக்கு எல்லா விதமான விஷயங்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது பாரத தேசத்தினுடைய பாதுகாப்புகளுக்கு நம்ம ஒத்துழைப்பு செய்யணும். ஒன்று, இந்த நாட்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்த போருக்கான ஆயத்தங்கள் இந்த நாட்டிலை குறிவைத்தே இருக்கும். எனவே நேயர்களே, நம்ம போருக்கான காரணிகளையும் போருக்கான கிரகமும் போர் எவ்வாறு நடப்பது என்று பார்த்து கொண்டு வரும் பகுதியிலே நம்ம வருங்காலத்தை சொல்லிட்டோம். இதுக்கு முன்னாடி நடந்து கொண்டிருக்க போர்களை பற்றி நம்ம ஆய்வு செய்ய போகிறோம். தொடர்ந்து நமது சேனலிலே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.